கொரோனா நோய்க்கு சிகிச்சை அளிப்பதற்காக ஏற்கனவே தமிழக அரசு தனியார் மருத்துவமனைகளுக்கான கட்டங்களை கட்டணங்களை நிர்ணயித்துள்ளது. அதாவது ஐயாயிரம் ரூபாய், ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய், அதிதீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளவர்களுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய், இவையெல்லாம் நாள் ஒன்றுக்கு என்று ஏற்கனவே கடந்த இரண்டு மாதங்கள் இரண்டு மாதங்களுக்கு முன்பு தமிழக அரசு கட்டணம் நிர்ணயித்து விட்டது விட்டது. இந்த நிலையில் சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள பீல்வெல் மருத்துவமனை பீவெல் மருத்துவமனையில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டதில் ஏற்கனவே ஒரு புகார் எழுந்தது. அதாவது பதினாறு லட்சம் ரூபாய் அவர்களுக்கு அந்த கொரோனா நோய்க்கு சிகிச்சை அளித்ததற்காக ரசீது கொடுக்கப்பட்டதாக ஏற்கனவே புகார் எழுந்தது. அதன் அடிப்படையில் உடனடியாக விசாரணை நடத்துவதற்கு சுகாதாரத்துறை உத்தரவிட்டது. அந்த சுகாதாரத்துறையினுடைய உத்தரவு தற்போது வெளியாகியுள்ளது. அதில் சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள பீவல் மருத்துவமனையில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டதில் நோயாளி ஒருவருக்கு பத்தொன்பது நாட்களுக்கான சிகிச்சைக்கு பனிரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வசூலிக்கப்பட்ட விவரம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் அந்த மருத்துவமனை அவருக்கு வழங்கிய சிகிச்சையில் அரசு வழங்கிய நெறி நெறிமுறைகளின்படி கூடுதல் சிறப்பு மருந்துகள் ஏதும் பயன்படுத்தப்படவில்லை. கொரோனாவுக்கான மருந்துகள் ஏதும் கூடுதலாக பயன்படுத்தவில்லை. மேலும் கூடுதல் கட்டணம் வசூல் செய்தது உறுதி செய்யப்பட்ட நிலையில் பீவல் மருத்துவமனைக்கு கொரோனா நோய் சிகிச்சைக்காக அளிக்கப்பட்ட அரசு அனுமதி தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அநேகமாக இதுவரை இந்த கொரோனா நோய் தொற்று இந்த மார்ச் மாதத்திலிருந்து இதுவரை ஒரு தனியார் மருத்துவமனைக்கு தடை விதிப்பது, தற்காலிக தடை விதிப்பது இதுதான் முதல் முறை சுகாதாரத்துறையால். மேலும் கொரோனா சிகிச்சைக்கு வழங்கும் அனைத்து தனியார் மருத்துவமனைகளிலும் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட கட்டண விவரங்களை பொதுமக்கள் பார்வைக்கு தெளிவாக எழுதி வைக்க வேண்டும் என்று தற்போது சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. மேலும் தனியார் மருத்துவமனைகள் கூடுதலாக பணம் வசூலித்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தற்போது புகார் கிடைத்தால், கூடுதல் பணம் வசூலிப்பதாக புகார் கிடைத்தால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தற்போது சுகாதாரத்துறை மீண்டும் வலியுறுத்தி தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது சென்னை கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் உள்ள பீவல் மருத்துவமனை ஒரு தனியாருக்கு சிகிச்சை, கொரோனா சிகிச்சை கொடுப்பதற்கு பத்தொன்பது நாட்களுக்கு பனிரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வசூல் செய்யப்பட்டதாக புகார் எழுந்தது. அந்த புகாரை விசாரித்த சுகாதாரத்துறை தற்போது அந்த மருத்துவமனைக்கான கொரோனா சிகிச்சை அளிப்பதற்கான அந்த உரிமம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அரசு அனுமதி தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறை தற்போது தெரிவித்துள்ளது.